என்ன மனுஷன் ஏன் வீடுங்கிறேன், ஏன் வாசங்கிறேன், ஏன் தோட்டம்ன்றேன், ஏன் துறவுன்றேன், எதிராக ஒண்ணுது? எப்படி அம்மனமாக வந்தியோ அதே அம்மனமாக தான் போக போகிறேன். அதுக்குள்ளே எதுக்கு வெறுகுண்டி அம்மனம் போட்டுக்கடி சம்மணம்னு முட்டோண்டு வரப்புக்கு அடிச்சுக்கிறேன்.
வரப்புக்கா
என்னமோ அதில் பங்களா கட்ட போகிற மாதிரி. அது போகிற பாதை, நடந்து போகிற பாதை, அதுக்கு இவன் அஞ்சு லட்ச ரூபா அவன் அஞ்சு லட்ச ரூபா கோர்ட்டுக்கு செலவு பண்ணி விட்டு ரெண்டு பேரும் வீடு இல்லாமல் தெருவில் இருக்கிறேன். இது எது கிடையாது, முட்டாத்தனம் இல்லையாடா. ஊரும் சொந்தமில்லை, உறவும் சொந்தமில்லை, பேரு கூட சொந்தம் இல்லைடாங்கிறேன்.
அப்படி
நம்ம பேர் நமக்கு சொந்தமா? என்ன சொந்தம் நம்ம பேர்? ஹரிஹரன், செந்தில், மணிகண்டன், முத்துராஜ், காசி, இந்த பேர்லாம் எது வரைக்கும் சொந்தம்?
எது வரைக்கும்? அவ்வளோதான்.
மூச்சு நின்றுச்சுன்னா எல்லாருக்கும் ஒரே பேர். பணத்தை எப்போ தூக்குவாங்க?
ஒன்னத்தையா
யாராவது ஹரிஹரனை தூக்கலையா இல்லை செந்தில தூக்கலையான்னு கேட்குறாங்களா?
கிடையாது.
எத்தனை தண்டி மந்திரி சேர்த்தாலும் பணத்தை எப்போ எடுப்பாங்கன்னு தான் கேட்பாங்க. யாரும் ஒன்று பேர் சொல்லி கூப்பிட போகிறதில்ல. போனோம்னா கூட ரொம்ப லேட்டாகுதான், ரெண்டு எழுத்துல முடிக்கிறான்.
எப்படி?
பாடி எப்போ எடுக்கிறாங்க? நம்ம பூரா பாடிடா, அதுக்கு எதுக்குடா ஓடி ஓடி உழைக்கிறேன்? யோசிச்சுப்பார். பொண்டாட்டி சொந்தம் இல்லை, பெத்த புள்ள சொந்தம் இல்லை.
என்னப்பா சொல்றீங்க? பெத்த பிள்ளை எப்படிப்பா?
என்னடா பொண்டாட்டி என்ன சொந்த சொல்லுவா, ஐயோ என் ஜீமியா என் ஜாமியாம்பா, எல்லாம் சும்மா டுபாக்கூர்.
ஆ
நீ செத்தா நான் உடங்கட்டை ஏறுவேன், மயிரில் ஏறுவா அவ உடங்கட்டை, சாவாடா கூட முச்சந்தி வரைக்கும் வருவா
ஆஹா,
அப்படின்ட்டு ஒரு முக்காடு போட்டு வீட்டுக்கு போயிடுவா. மறுநாள் நூறு நாள் வேலை கிளம்பிடுவான்.
நூறு நாள் வேலைக்கா?
உழவு பார்க்கணும்லடா, என்னடா இவன் ஒருத்தன் பெத்த உள்ள இருக்கேன், அவன் அடிச்சு விடியா எங்கள் அப்பனை மாதிரி உண்டுமா, நீ அப்படி படிக்க வச்சார் இப்படி படிக்க வச்சார், வேலை வாங்கி கொடுத்தாரு, வண்டி வாங்கி கொடுத்தாரு, குண்டி வாங்கி கொடுத்தாரு. அவன் கூட வருவானா? சுடுகாடு வரைக்கும் வருவேன். அவனை கூட கொல்லியை வச்சு விட்டு ஒரு மொட்டையை தட்டி விட்டு நேராக ஒயின் ஷாப் போயிடுவேன். துக்கத்தை கொண்டாடுறாரு.
ஆஹா,
யார் நம்ம கூட வரப்போறா? நம்ம கூட வர்றது ரெண்டு தான், செஞ்ச பாவமும் புண்ணியமும்.
யாரு? நீ
இது ரெண்டையும் நம்ம மூட்டை கட்டியெல்லாம் தூக்கிட்டு போகிறது கிடையாது.
ஆ
இந்த சொர்க்க நரகம்ன்றாங்க, அது எங்க இருக்குன்னு யாருக்கா தெரியுமா?
மேலே பூலோகத்தில் இருக்குப்பா.
மேலே கொட்டாய்க்கு மலையா?
மேலே மேலே மேலோகத்தில்
அது எங்க இருக்கு? யாரும் போய் போய் பார்த்துருக்கீங்களா? யாராவது போயிட்டு வாங்க, பார்த்து வரியா?
இல்லை.
ஆ, எந்த வெண்ணை பார்த்த வெண்ணை சொல்லியிருக்கேன், போனவன் திரும்ப முடியாது, நல்லா தெரியும். அவன் வந்து நம்மகிட்ட சொல்றான், நான் சொர்க்கம் அப்படி இருக்கும், எல்லா வசதியும் இருக்குமா, ஏசி ஏசி தண்ணி எண்ணி பொம்பளை பொம்பளை எல்லாம். அங்கே என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம்பா போட்டு கொடுக்குறாங்க. நரகம்னா போகப்படாதான், என்ன கொப்பரையில் போட்டு பொறிக்கிறாங்க, என்ன அப்பள கடையாக வச்சுருக்காங்க அவங்க.
ஏப்பா?
இது பூராமே டுபாக்கூர், நம்மளை மிரட்டுறதுக்கு சொல்றது. சொர்க்கத்தையும் நரகத்தையும் இங்கேயே பார்த்துடலாம். ஒருத்தர் செத்து தூக்கிட்டு போறான் பார், அப்ப சொல்லிவிடுவாங்க, யார் அது செத்தது? ராமசாமியாடா.
நல்லவன்டா, இன்னும் கொஞ்ச காலத்துக்கு அவன் இருந்திருக்கலாம், எவ்வளோ பேருக்கு உதவுனேன் பாவம் போட்டும் அப்படின்னா சொர்க்கம்.
சொர்க்கம்.
செத்தது யார்? ராமசாமி. தாயலி சாப்பிட்டான். அவன்லாம் கொள்ள குடும்பத்துக்கு எடுத்திருக்கான், எப்பவே சேர்த்துருக்கணும், தொலைகிட்டோம் அப்படின்னாங்கன்னா கன்ஃபார்ம்டா நரகந்தான். இங்கே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கே அங்கிட்டு அலையணும். தயவுசெய்து யாராவது கூட்டத்தில் ராமசாமி இருந்தால் கோச்சுக்கிறாதீங்க. நீ நான் யதார்த்தமாக ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அதில் ஒரு விஷயம், மனிதன் எப்படி வாழ வேண்டும்? தாமரை இலை மேல் தண்ணியை விட்டால் எப்படி ஒட்டியும் ஒட்டாமல் உருண்டு ஓடுமோ அப்படி பற்று அற்று இருக்க வேண்டும். அதான் பற்றற்ற நிலை. பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி தான் கட்டிட்டு வந்தாச்சு, பார்த்துக்கணும், சோறு போடணும், உடம்பு குண்டெல்லாம் பார்க்கணும், துணி வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான். புள்ள நம்ம பிள்ளைதான் பெத்தாச்சு, படிக்கணும், வளர்க்கணும், வேலை வாங்கி கொடுக்கணும், ரைட், அவ்வளோதான். அப்படியே விட்டுறணும். ரொம்ப போட்டு பிணையப்படாதே. அப்புறம் நாளைக்கு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் போயிட்டாங்க தேவையில்லாது. அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி வந்து பாரு, எந்த கஷ்டமும் தெரியாது, அவ்வளோதான்.